ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இங்கே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதாவது பெரிய பிரிட்ஜுங்க. அதோடைய ஆழம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அடி கிட்டத்தட்ட. அது ஆழமே அவ்வளோ ஆழம் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ரயில் போகும்போது ரெண்டு பேர் அதில் கீழே விழுந்து செத்து போயிருக்காங்களாமா. அது நமக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியல. இப்போ நம்ம அந்த பிரிட்ஜை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். வாங்க, அதை அப்படியே பார்த்து போய் மொதல் போய் பார்க்கலாம். மொதல் அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், அங்கே என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். அது இல்லாமல் அதுக்கு அடியில் தண்ணி பெருசாக தண்ணி வேறு ஆறு மாதிரி ஒன்று போயிட்டுருக்கான். அதையும் நான் பார்க்குறோம். வாங்க போய் பார்த்துட்டே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம அந்த பிரிட்ஜை நோக்கி தான் போயிட்டுருக்கோம், நடந்து போயிட்டுருக்கோம். ட்ராவல் சொல்கிறது இங்கே வண்டியெல்லாம் போக முடியாது. வண்டி போகலாம், அதில் மேலே ஏற்றணும், ஆனால் ரிஸ்க்கு. ஆனால் ரயில்வேக்காரன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், வண்டி இங்கே ஓட்டக்கூடாது. அதனால் வண்டிங்களும் பிடிங்கி வச்சிட்டானுங்க, நமக்கு எதுக்கு வீண் வம்பு. அதனால் நம்ம நடப்பயணமாக போகலாம். நடக்கிறது ரொம்ப பெனிஃபிட்டு, அதனால் நடந்தே போகலாம். அப்படியே போகிற வாக்கில் அப்படியே சும்மா அந்த சைடு வேஸில் அப்படியே பார்க்கலாம். அங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த ரயிலோட கந்தாட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு நாலு வீடு அஞ்சு வீடாட்டம் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், சின்ன பசங்க வேறு விளையாடிட்டு இருக்கிறானுங்க. ஸ்கூல் லீவுன்னு நினைக்கிறேன், அதனால் ஒரே ஜாலியாக இருக்கிறாங்க. இன்னும் பொங்கலுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது இல்லையா, அதனால் ஒரே லீவ் விட்டாங்க போல நினைக்கிறேன். அதனால் வந்து ஜாலியாக இருக்காங்க, பண்டிகை விடுமுறை. இங்கே பாருங்கள், நம்ம கிட்டத்தட்ட அந்த பிரிட்ஜு பக்கம் போயிட்டுருக்குறோங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரியான எல்லாம் இங்கே பூரா எப்படி சொல்கிறது, விவசாயம் தான். பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பக்கம் வந்து எல்லாம் வீடு, அங்கங்கே ஒரு வீடு. ஏன்னா இது மேக்ஸிமம் வந்து வில்லேஜ் தான், அதனால் வந்து அங்கங்கே ஒரு வீடு இருக்கும். டவுனு மாதிரி பக்கமாக வந்து இருக்காது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா மலை. இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த வீட்டில் அப்படியே சொல்கிறது, ஒரு அம்மா நிச்சு வேடிக்கை பார்க்குறாங்க, என்னடா அந்த பையன் தூக்கிட்டு போய் காமிச்சிட்டு போகிறான் அப்படின்ட்டு. நம்ம அதை பற்றி கவலை பண்ணக்கூடாது, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். வாங்க, இங்கே பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், ஜம்மிங் தோட்டம் வச்சுருக்காங்க போல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருத்தி. இங்கே பாருங்கள், இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள் பருத்தி, அதாவது காட்டனு, அதாவது நூல் தயாரிக்கிறது இல்லைங்களா, அதனால் இந்த பருத்திலாம் அங்கே பாருங்கள், பார்த்தா நமக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், வாங்க பாருங்கள், பக்கம் வந்துட்டோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே பக்கம் வந்துட்டோம் நம்ம. இந்த பக்கம் தான் நம்ம போயிட்டுருக்கோம். எங்கே சொல்கிறது, ஆபத்தான ஒரு பிரிட்ஜுன்னா அது இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். வாங்க, அதை தான் பார்க்க நம்ம போயிட்டுருக்கோம் லைவில். இது எவ்வளோ ஆழம் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டு.
அதை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இது என்னடான்னா ரயில்வே ட்ராக்கு பாருங்கள், எல்லாம் சொல்கிற பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது, என்னன்னே தெரியல. இது அது நம்ம செப்பல் போட்டிருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம பக்கம் நெருங்கிட்டோம் பாருங்கள். அந்த பிரிட்ஜை நெருங்க நெருங்க நம்மளுக்கே கொஞ்சம் அவங்க சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது இல்லையா? இந்த மாதிரி தான் சொல்கிறது. ஆபத்தான பிரிட்ஜுன்றது ரொம்ப டேஞ்சர், டேஞ்சர் ஜோன் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம அது பக்கம் தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த பிரிட்ஜு பக்கம் வந்ததை நம்ம பார்க்கலாம், லைவில் பார்த்துட்ருக்கலாம். ஏன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ரயில் வர ரயில் ஏற்கனவே நான் உங்களுக்கு நான் ஷார்ட் வீடியோ பற்றி அதில் ஷார்ட்டு சாரி ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். இங்கே ரயில் போகிறது அது நீங்கள் அதில் முழுசாக நீங்கள் பார்த்தா கண்டிப்பாக தெரியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தா தெரியும். இதுதாங்க பிரிட்ஜு. இங்கே பாருங்கள், இது என்னென்னு தெரியல, புதுசாக இது வந்து இப்போ வந்து பிரிட்ஜு பக்கத்தில் வந்து இருக்குது. ஃபஸ்ட் டைம் இல்லை இதில். இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டோம். இந்த பிரிட்ஜை பார்க்கறதுக்கு நம்ம வந்துட்டோம் இப்போ லைவில். இங்கே பாருங்கள், ஆபத்தான பிரிட்ஜு பாருங்கள், மிகவும் ஆபத்தான பிரிட்ஜுனா இதுதான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரிட்ஜை பார்த்தாம இருக்கும். அது கீழே பாருங்கள், ஒரு கிளி நம்மளை பார்த்தோன்னே ஓடிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ அந்த பெரிய பள்ளத்தாக்கு உள்ள பிரிட்ஜு நம்ம இப்போ தான் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது வேலை பயமாகவும் இருக்குது, நல்லா சொல்கிறது விசித்திரமாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆறு பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் பக்கத்தில் பாருங்கள், பச்சை பசேன்னு குடும்பலாக பாருங்கள், எப்படி செடியெல்லாம் அது மேலே கொடி எப்படி ஓடி இருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே வேற நல்லா இருக்குது, பார்த்தா நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பிரிட்ஜு இது பெரிய பள்ளத்தாக்குள்ள பிரிட்ஜு இதுதான் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மண் சரிவுலாம் எப்படி ஏற்பட்டுருக்குது, எப்படி இறங்கிருக்குது பாருங்கள். அங்கே பாருங்க, அதில் ஒரு தடம் போகுது, அதில் ஏறது செங்குத்தாக போயிட்டுருக்கு. பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், தண்ணி பாருங்கள் தேங்கிச்சுங்குது, ஒரு ஆறு மாதிரி. தண்ணி எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்படின்னு இந்த பக்கம் நம்ம கேமரா திருப்பி பார்த்தா தண்ணி பாருங்கள், அங்கே ஒரு தொலைவாக ஒரு ஏரி மாதிரி தெரியுது. அந்த ஏரிலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் அங்கே நிறைய சத்தம் வேறு, பசங்கள்லாம் குளிச்சுட்ருக்காங்க போலலாம், நீந்திகிட்ருக்காங்க. அது நல்லா பார்த்தா தெரியும் தண்ணி கலங்குறது. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. இந்த லைவில் பார்க்குறதுக்கு இந்த வில்லேஜுங்கெலாம் அந்த மாதிரி அங்கங்கே ஏரி தண்ணி இந்த மாதிரி பிரிட்ஜில் தேங்கி நிற்கிறது எல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு.
மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். Tata bye friends.